இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:45 6 மணிக்கெலாம் விடிஞ்சிருது மக்களே. சம்மர் டே வேறு ஸ்டார்ட் ஆயிருச்சு, அதனால சீக்கிரமாக விடிஞ்சிருது. காலையிலே பார்த்தீங்கன்னா நானும் அக்காவும் தோட்டத்து பக்கம் வந்துட்டோம் மக்களே. தோட்டத்து பக்கத்தில் வந்து காய்கறிகள் என்னென்ன காய்ச்சிருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே கீரை பறிக்கலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து காயாக கிடச்சி மக்களே, பிஞ்சா, அப்புறம் பாகக்காய் கிடந்துச்சு. அக்கா வந்து சுற்றி காய்கறிலாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வந்து பறிக்கலாம்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரை பறிச்சுட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சீசன் வந்து முருங்கைக்காய் சீசன் மக்களே. முருங்கைப்பூ வந்து பூத்துருச்சு. நாங்கள் வந்து முருங்கை மரத்தை வந்து வெட்டி விட்டோம் மக்களே. வெட்டி விட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா தளைஞ்சு வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா கொழுந்து கீரையாக இருந்துச்சு, அந்த கீரையும் பறிச்சாச்சு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 2 நாளுக்கு முன்னே வந்து வாழைத்தாறு வந்து வெட்டியிருந்தோம் மக்களே. காய் வந்து நல்லா முத்திருச்சு, அதனால் பறித்து நாங்கள் பழுக்க வச்சுருக்கோம். வெட்டி 2 நாளில் பார்த்தீங்கன்னா பக்கத்து மரத்தில் வந்து வாழைப்பூ வந்து ஈன்றுச்சு மக்களே. அப்படியே இந்த வாழைப்பூவும் பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு பின்னாடி வந்து நாங்கள் பப்பாளி செடியே வைக்கிறோம் மக்களே. தானாக ஏதோ ஒரு விதை வந்து தப்பி வந்திருக்கும் போல், வீட்டுக்கு பின்னாடி தானாக முளைச்சிருச்சு இந்த மரம். இந்த மரத்தில் ஒரு ஹைலைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்ன மரத்துலேயே வந்து காய் வந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு மக்களே. இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 மாதம் தான் இருக்கும் முளைச்சி, ஆனால் இப்போயே வந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. சில மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உயரமாக முளைச்சிருக்கும், காய் வந்து பறிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மரத்தில் அப்படிலாம் இல்லை, சின்ன குழந்தை கூட எட்டி பிடிச்சி பறிச்சிடலாம், அந்த மாதிரி காய்க்குது மக்களே. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா கீரை வந்து நல்லா கொழுந்த கீரையாக பறிச்சாச்சு. இந்த கீரையை கொண்டுட்டு போய் வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அது.